Hello friends, welcome to Tirupur Samayal Tamil. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு அருமையான ஸ்வீட் ரெசிபி தாங்க. லட்டு தான் செய்ய போகிறோம். பொட்டுக்கடலை வச்சு ரொம்பவே அருமையாக இருக்குங்க. டக்குன்னு செய்திடலாம். பத்தே நிமிடங்கள் போதும். பிகினர்ஸ்க்கெல்லாம் ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இதுபோல் குழந்தைகளுக்கு செய்து கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிள் கிளிக் பண்ணி ஆல் கொடுங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பொட்டுக்கடலை ஒரு கப்புங்க, சர்க்கரை அதில் பாதி, அதே அளவு உள்ள கப்பில் அதில் பாதி எடுத்துருக்குறேனுங்க. நெய் வந்து தேவையான அளவு விட்டுக்கலாம். உலர் உலர் திராட்சை சிறிது, முந்திரி சிறிது தேவையான அளவுக்கு போட்டுக்கலாங்க. ஏலக்காய் பவுடர். இந்த இந்த பொட்டுக்கடலையும் சர்க்கரையும் பவுடர் பண்ணி எடுத்துக்கலாங்க. தனித்தனியாக பவுடர் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். பொட்டுக்கடலையை முதல்ல போட்டு பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வரணுங்க. பவுடர் பண்ணி எடுத்துட்டுனுங்க போட்டுக்கலாம். இதே ஜார்லேயே சர்க்கரையும் பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வரேன். இதே ஜார்லேயே சர்க்கரையும் பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வரணுங்க. இப்போ சர்க்கரையும் பவுடர் பண்ணி எடுத்துட்டுனுங்க. இதையும் போட்டு கலந்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்துட்டு அப்புறமா உருண்டை பிடிச்சிக்கலாங்க. முந்திரி திராட்சை வறுத்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. அடுத்து ஏலக்காய் பவுடர் போட்டுக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு இருக்குங்க. மிக்ஸ் பண்ணிக்கலாம். நெய் விட்டுக்கலாங்க. முந்திரி திராட்சை வறுத்துக்கலாம். நெய் சூடாயிடுச்சுங்க. இந்த முந்திரி பருப்பு போட்டுக்கலாம். சிவக்க வறுத்துக்கலாம். சிவந்துருச்சுங்க. இப்போ இந்த திராட்சையும் போட்டுக்கலாம்.
திராட்சையும் நல்லா உப்பி வந்தால் போதுங்க, கருகிடக்கூடாது. அப்படியே அந்த மாவில் கொட்டி உருண்டை பிடிச்சிக்கலாங்க. நெய் விட்டு உருண்டை பிடிச்சிக்கலாம். ரெடி ஆயிடுச்சுங்க. கொட்டிக்கலாங்க. முந்திரி திராட்சை வறுத்தது போட்டுக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த நெய்யுமே போட்டுக்கலாங்க. ஏன்னா நம்ம நெய் விட்டு தான் உருண்டை பிடிக்க போகிறோம். மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நெய் தேவையான அளவுக்கு விட்டு நெய்யில் தான் பிடிக்கணுங்க. அளவளவாக விட்டு பிடிச்சிக்கலாம் நீங்கள். இது போல் நல்லா நெய் நெய்யில் தான் பிசைஞ்சிருக்கிறேனுங்க. உருண்டை பிடிக்கிற அளவுக்கு நீங்கள் பிடிச்சி பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த அளவுக்கு அளவாக நெய் விட்டு உரு உருட்டுற அளவுக்கு இந்த மாதிரி இந்த மாதிரி உருண் உருண்டை பிடிக்கிற அளவுக்கு வரணுங்க. நெய் விட்டு பிசைஞ்சுக்கணும். எல்லாமே நெய் விட்டு கலந்து வச்சுருக்கிறேன். உருண்டை பிடிச்சிக்கலாம். அருமையான பொட்டுக்கடலை உருண்டை ரெடி. இது போல் எல்லாத்தையும் பிடிச்சி எடுத்துக்கலாங்க. இது போல் உருண்டை பிடிக்கிற அளவுக்கு வரணும். இது போல் எல்லாத்தையும் பிடிச்சி எடுத்துகிட்டு வரணுங்க. நெய் அதிகமாக விட்டுறக்கூடாது. உருண்டை பிடிச்சி பார்த்துட்டு வர அளவுக்கு ஆனோன்னு நெய் நிறுத்தி அளவாக ஊற்றிக்கணுங்க. அருமையான நெய் உருண்டைன்னு சொல்லலாம், பொட்டுக்கடலை உருண்டைன்னு சொல்லலாம். ரெடி. எல்லாத்தையும் உருட்டி எடுத்துகிட்டு வரேன், அப்புறமா பார்க்கலாம். இது போல் இருக்கணுங்க. நல்லா சாஃப்டாக இருக்கும். எப்படி இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டும் ரொம்ப அருமையாக இருக்குங்க. கண்டிப்பாக செய்து பாருங்கள்.
அருமையான பொட்டுக்கடலை லட்டு, நெய் லட்டு ரெடி. ரொம்பவே அருமையாக இருக்குங்க. இந்த மெத்தடில் செய்து பாருங்கள். டக்குன்னு செய்திடலாம். பத்தே நிமிடங்கள் போதும். ஸ்கூல் விட்டு வர குழந்தைகளுக்கு டக்குன்னு செய்து கொடுத்துடலாங்க. விரும்பி சாப்பிடுவாங்க. ஹெல்த்தியானதும் கூட. பெரியவங்களுக்குமே ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என்றும் உங்கள் அன்பில் அருணா. Bye bye.